இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் நெகேமியாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, இந்த வார்த்தைகளை கேட்டபோது நான் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கினேன் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். நெகேமியா எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்ட காட்சியை அவன் கேள்விப்பட்ட பொழுது, எருசலேம் அலங்கம் சுட்டரிக்கப்பட்டதை அவன் கேள்விப்பட்ட பொழுது துக்கப்பட்டு அழுது உபவாசம் பண்ணி பரலோகத்தின் தேவனை நோக்கினான் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையையும் அனுபவிக்கிறார்கள். எருசலேம் அலங்கம் இடிப்பட்டது, அதன் வாசல்கள் அக்னியால் சுட்டரிக்கப்பட்டது என்ற வார்த்தை அவனை மிகவும் விசனப்படுத்தின காரியத்தை குறித்தும், உடனே அவன் பரலோகத்தின் தேவனை நோக்கி காத்திருக்கிற அனுபவத்தை குறித்தும் பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி அவர் உபவாசம் பண்ணி பரலோகத்தின் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணின பொழுது, நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம், நாங்கள் உமக்கு முன்பாக மிகவும் கெட்டவர்களாய் நடந்தோம், கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளாதே போனோம். ஆகையால் எங்களுக்கு இந்த மகாபெரிய தீங்கு நிந்தை ஏற்பட்டு விட்டது. நாங்கள் பாவம் செய்தபடியினாலே நீர் எங்களை மன்னித்து இந்த சிறையிருப்பை, இந்த தீங்கை நீக்கி போடும் என்று ஜெபிக்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்க முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நோவா காலத்து ஜனங்கள் அக்கிரமம் செய்தார்கள், அவர்கள் மிகவும் கெட்டவர்களாய் காணப்பட்டார்கள், அவர்கள் நினைவின் தோற்றமெல்லாம் நித்ததும் பொல்லாததாய் காணப்பட்டது. ஆண்டவர் உலகத்தை தண்ணீரால் அழித்தார். சோதோம் கொமோரா பட்டணத்தார் ஓரின சேர்க்கையிலே அருவருப்பான பாவத்திலே உழன்று கிடந்தார்கள். எனவே ஆண்டவர் அந்த பட்டணத்தை சுட்டரித்தார்.
சமீப காலத்திலே நாம் ஒருவேளை இன்டர்நெட்டில் போய் பார்க்கின்ற பொழுது கலிபோர்னியா என்ற அந்த இடத்திலே ஒருவேளை ஓரினை சேர்க்கையாளர்கள் கிட்டத்தட்ட 8 மாநாடுகளை நடத்தி அரசாங்கத்திலே ஒரு இடத்தை பிடித்து அவர்களுக்கென்றெல்லாம் தனியாய் பட்ஜெட் ஒதுக்கப்பட்ட அந்த சூழ்நிலையிலே அந்த பட்டணம் அக்னியால் சுட்டரிக்கப்பட்டதும் ஒரே ஒரு நபருடைய வீடு மட்டும் தப்பினதையும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆண்டவர் பரிசுத்த வேதாகமத்திலே திருஷ்டாந்தங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். எப்பொழுதாம் மனிதர்கள் பாவம் செய்கிறார்களோ, எப்பொழுதெல்லாம் மனிதர்கள் தேவனை விட்டு விலகி காணப்படுகிறார்களோ, குறிப்பாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், கர்த்தருடைய ஜனம் என்று சொல்லுகிறவர்கள் தேவனை அறிந்திருந்தும் அவர்கள் பாவத்திலே உழந்து கிடக்கிறார்களோ, அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் தண்டனையை அனுமதிக்கிறார் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் ஒருவேளை இன்றைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய அனுபவத்திலே இந்த இருதயமாகிய அலங்கம் இடிக்கப்பட்டு கிடக்கின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். எல்லோரும் ஆலயத்திற்கு தான் செல்லுகிறோம். ஆனால் மனதிலே கசப்பு, வைராக்கியம், கோபம், லௌகீக கவலைகள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத செயல்பாடுகள் நிறைந்து நம்முடைய இருதயம் இடிக்கப்பட்டதாக காட்சியளிப்பதை நீங்கள் நன்றாய் அறிந்திருப்பீர்கள். எனவே இந்த இருதயம் செப்பனிடப்படுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு வருகின்ற தீங்கை நம்மை விட்டு விலக்கி போட போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே உலகத்தோடு மண்ணோடு ஒட்டி வாழுகின்ற ஒரு அனுபவத்தை விட்டுவிட்டு பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே, தேவனுடைய ஜனங்கள் என்ற அனுபவத்திலே நாம் கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவர்களாக காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு வருகின்ற தீங்கை, நம்முடைய தேசத்திற்கு வருகின்ற தீங்கை அவர் நீக்கி போட வல்லவராக காணப்படுகிறார். நினிவே பட்டணத்தார் தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பி அவர்கள் சாம்பலிலே அமர்ந்திருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆண்டவர் அந்த பட்டணத்தை அழிக்கவில்லை, மாறாக மனஸ்தாபப்பட்டு அந்த பட்டணத்தை காப்பாற்றினார் என்பதை பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே தெரிந்து கொள்ளப்பட்ட அனுபவத்திலே, கர்த்தருடைய ஜனங்கள் என்று சொல்லப்படுகிற அனுபவத்திலே நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது, நம்முடைய செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது. ஒருவேளை அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் செய்தபடி நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம் என்று சொல்லி கெட்டவர்களாய் நடந்தோம் என்று சொல்லுகிற அந்த வார்த்தையின்படி நாம் இன்னும் ஆண்டவரை அறிந்திருந்தும் நாம் அவ்விதமான செயல்பாடுகளிலே காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். ஜெபிப்பதற்கு முன்பதாக நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி தன் பிழைகளை உணர்கிறவன் யார் என்ற வசனத்தின்படியே நம்முடைய பிழைகளை, நம்முடைய பாவங்களை உணர்ந்து நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணித்து நாம் ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் ஒருவேளை நாம் திரும்ப கட்டப்படும்படியாய், திரும்ப உயிர்ப்பிக்கப்படும்படியான அனுபவத்தை நமக்கு நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆமென், ஆமென்.